அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசுவின் இனிய திருப்பெயரில் உங்களை அன்போடு வாழ்த்துகின்றேன். இயேசுவின் ஆளுமை என்னும் தொடரில் இன்று பாராட்டு பற்றிய இயேசுவின் பார்வை என்பதை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். பாராட்டு என்பது நம் அனைவரின் வாழ்வில் ஒரு உளவியல் தேவையாக இருக்கிறது. எல்லோரும் பாராட்டப்பட விரும்புகிறோம். அது மனிதர்களின் அடிப்படை தேவைகளில் ஒன்றாக இருக்கிறது. நாம் பிறரை பாராட்ட வேண்டும், பிறருடைய பாராட்டை நாம் பெற வேண்டும். சில வேளைகளில் பிறர் நம்மை பாராட்டவிட்டால், நம்முடைய பணிகளை ஏற்பிசைவு செய்யாவிட்டால் நாம் சோர்ந்து போகிறோம். என்னை இவர்கள் பாராட்டவில்லை, நான் அதிகமாக வேலை செய்தேன், ஆனால் போதுமான அளவு நான் ஏற்பிசைவு செய்யப்படவில்லை, பாராட்டப்படவில்லை என்கிற மனக்குறை நம்மில் பலருக்கும் இருக்கலாம். இயேசுவுடைய பாராட்டு பற்றி இயேசுவின் பார்வையை நாம் புரிந்து கொண்டால், உள்வாங்கிக் கொண்டால் அந்த சிக்கல் தீர்ந்துவிடும். லூக்கா நற்செய்தி பதினேழு பத்தில் இயேசு சொல்கிறார், நீங்கள் உங்களுக்கு பணிக்கப்பட்ட யாவற்றையும் செய்தபின் நாங்கள் பயனற்ற பணியாளர்கள், எங்கள் கடமையைத்தான் செய்தோம் என சொல்லுங்கள். அருமையான ஒரு இறைமொழி. இதை நாம் மனப்பாடமே செய்து விடலாம். நாங்கள் பயனற்ற பணியாளர்கள், எங்கள் கடமையைத்தான் செய்தோம். இந்த இறைமொழியை நாம் இரண்டு கோணங்களில் பயன்படுத்தலாம். யாராவது நம்மை பாராட்டினால் நாம் என்ன சொல்ல வேண்டும்? பாராட்டுக்கு நன்றி, நாங்கள் எங்கள் கடமையைத்தான் செய்தோம் என்று சொல்ல வேண்டும். யாரும் பாராட்டாவிட்டால், மனம் சோர்வுற்றால் நாம் மனதில் என்ன நினைக்க வேண்டும்? நான் பயனற்ற பணியாளன், என் கடமையைத்தான் செய்தேன் என்று சொல்ல வேண்டும். ஆகவே இந்த ஒரே இறைமொழி இரண்டு விதங்களில் நமக்கு பயன்படுகிறது. யாரும் பாராட்டினாலும் பயன்படுகிறது, பாராட்டா விட்டாலும் அது பயன்படுகிறது. இந்த மனநிலையை, இந்த மதிப்பீட்டை நாம் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். பிறரை நாம் தாராளமாக பாராட்ட வேண்டும். இயேசு பிறரை தாராளமாக பாராட்டினார், பல வேளைகளில் பாராட்டினார். இதற்கு பல எடுத்துக்காட்டுகள் நற்செய்தி நூல்களில் காணப்படுகின்றன. ஆனால் இயேசுவை பலரும் பாராட்டவில்லை, ஒரு சிலர் பாராட்டினார்கள். இயேசுடைய பார்வை எப்படி இருந்தது? அந்த பார்வையை தன் சீடர்களுக்கு அவர் கற்றுக் கொடுத்தார். நாங்கள் பயனற்ற பணியாளர்கள், எங்கள் கடமையைத்தான் செய்தோம் என்று சொல்லுங்கள். இந்த இறைமொழியை நாம் நம்முடைய வாழ்வாக்கி கொண்டால், நம்முடைய ம மதிப்பீடாக விழுமியமாக மாற்றிக்கொண்டால், நம்முடைய மனநிலையாக மாற்றிக்கொண்டால் பாராட்டு பற்றிய சிக்கலை நம் வாழ்விலிருந்து அகற்றிவிடலாம். காரணம், நம்மில் பலருக்கு இந்த பாராட்டு ஒரு சிக்கலாகவே இருக்கிறது. என்னை பாராட்டவில்லை, என்னை புரிந்து கொள்ளவில்லை, என்னுடைய வேலைகளை யாரும் கவனிக்கவில்லை என்றெல்லாம் நாம் குறைபட்டுக் கொள்கிறோம். கடவுள் பார்க்கிறார், அது ஒன்றே போதும். நாங்கள் கட எங்கள் கடமையை செய்து விட்டோம் என்று சொல்லி நாம் கடந்து சென்று விட வேண்டும். இந்த பாராட்டு என்னும் விழுமியத்தை, பாராட்டு என்னும் பார்வையை இயேசுவிடமிருந்து நாம் கற்றுக்கொள்வோமாக. உங்களுக்கு அமைதி உரித்தாகுக.